புது வீடு கட்ட பரிகாரம். புதியதாக வீட்டுமனை வாங்க விரும்புபவர்கள் அல்லது புதியதாக வீடு கட்ட வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் சீக்கிரமே தங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு செல்ல வேண்டிய கோவில் மற்றும் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். புதியதாக எப்படியாவது வீடு கட்ட வேண்டும் என்று நிறைய பேர் கனவுகளோடு காத்திருப்பவர்கள்தான் நம்மில் ஏராளம். நமக்கென தனி வீடு சின்னதாக இருந்தாலும் போதும் என்று ஏக்கத்துடன் உழைப்பை கொட்டி கொண்டிருக்கிறோம். நம் உழைப்பால் சிறுக சிறுக சேமித்த பணத்தில் புது வீடு கட்டுவதற்கு அல்லது மனை வாங்குவதற்கு எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் தெரியுமா? சென்னை திருவெற்றியூரில் இருக்கும் வடகுரு தலம் என போற்றப்படும் தட்சிணாமூர்த்தி சுவாமி திருக்கோயில் நம் வேண்டுதல்களை உடனே நிறைவேற்றி தரும் அற்புத ஸ்தலமாக இருக்கிறது. புது வீடு கட்டுவதற்கு, கல்வி கலையில் சிறந்து விளங்குவதற்கு, திருமண தடை நீக்குவதற்கு இந்த ஸ்தலத்தில் பரிகாரங்கள் செய்யப்படுகிறது. பொதுவாக கோவில்களில் தட்சிணாமூர்த்தி தெற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருப்பார். இந்த கோவிலில் விசேஷமாக குருவிற்கு உகந்த வடக்கு திசையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு குரு தட்சிணாமூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். தட்சிணாமூர்த்திக்கு என தனி கோவில் இருப்பது இங்கு மிகவும் விசேஷமானது. ஒரு கையில் அக்னியும் மறு கையில் நாகத்தையும் கொண்டு அவரின் கீழே 18 மகரிஷிகள் சீடர்களாக விட்டிருக்க அற்புத காட்சி தருகிறார். ஸ்தல புராணத்தின்படி சித்தர் ஒருவர் வேத பாடசாலை அமைத்து சிஷ்யர்களுக்கு வேதம் கற்பித்து வந்தார். பிறகு அந்த இடத்திலேயே வேதத்தின் அம்சமாக திகழும் தட்சிணாமூர்த்திக்கு கோவில் எழுப்பியுள்ளதாக புராணங்கள் கூறுகிறது. குபேரனுக்கு உகந்த வடக்கு திசையில் தட்சிணாமூர்த்தி காட்சி தருவதால் இவரிடம் வேண்டிக் கொண்டால் குடும்பத்தில் ஐஸ்வர்யங்களும் பெருகும் என்பது நம்பிக்கையோடு இருந்து வருகிறது. புதுவீடு கட்டுவதற்கு கோவில் வளாகத்தில் கற்களை அடுக்கி வைத்து வேண்டுவது பக்தர்களுடைய நம்பிக்கை. இந்த கோவிலுக்கு வந்து மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு தட்சிணாமூர்த்திக்கு கொண்டை கடலையால் மாலை கோர்த்து அணிவிக்க வேண்டும். பின்னர் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு சொந்த வீடு புதியதாக கட்ட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு கற்களை ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கி வைக்க வேண்டும். இப்படி செய்தால் உடனே புது வீடு கட்டி குடியேறுவார்கள் என்பது அசைக்க முடியாத பக்தர்களின் நம்பிக்கை. பிரார்த்தனை வேண்டுதல் நிறைவேறிய பின்பு மீண்டும் கோவிலுக்கு வந்து தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் அணிவித்து பால் மற்றும் பஞ்சாமிரதத்தால் அபிஷேகம் செய்து வழிபட்டு நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். அதே போல திருமணத்தடை உள்ளவர்கள் தட்சிணாமூர்த்திக்கு ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகு கால வேளையில் எலுமிச்சையில் நெய் ஊற்றி தீபமேற்றி எலுமிச்சை தீபம் போட்டு வழிபடுவார்கள். பின் பிரார்த்தனை நிறைவேறியதும் அபிஷேகம் ஆராதனைகள் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள். கலை, கல்வி, இசை, இலக்கியம் என்று எல்லாவற்றிலும் சிறந்து விளங்க இவரை தவறாது வழிபட்டு எல்லோரும் பயனடையலாம்.